வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகர்ஷி அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 76, ஏழ்மையை ரசிக்க முடியுமா என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. ஏற்றத்தாழ்வு இரு நிலைகள் என்றும் மக்களிடையே இருப்பதுதான் ரசிப்பதற்கு ஏற்றதென்றார் ஒருவர். ஏற்றமுள்ள நீர் சில நாள் ஏழ்மையினை ஏற்று இனிது ரசித்திடும் என்றேன். ஏது பதில் அங்கே? இந்த கவிதை எனக்கு மிக மிக பிடித்த ஒரு கவிதை. தலைப்பிலேயே அருட்தந்தை நமக்கு புரிய வச்சிடுறாங்க. ஏழ்மையை எங்கேயாவது ரசிக்க முடியுமா? இயற்கையை ரசிக்கலாம், நீங்கள் வாழ்க்கையை ரசிக்கலாம், ஆனால் ஏழ்மையை எப்படி ரசிக்கிறது? வயிற்றுல பசி இருக்கும் பொழுது அவ்வை பாட்டி சொல்றாங்க, பசி வந்தால் பத்தும் பறந்திடும், மானம் தர்மம் எல்லாமே பறந்து போகுங்கிறாங்க. குலப்பெருமை, கல்வி, கற்ற கல்வி, அறிவு எல்லாம் பறந்து போகும். அப்படிப்பட்ட ஏழ்மையை ஒருவர் ரசித்து பார்னு சொன்னா அந்த ஏழ்மை நிலையில் இருக்கிறவருடைய மனம் எப்படி ஒரு நிலையில் இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அருட்தந்தை சொல்றார், ஒரு நண்பர் வந்து அருட்தந்தை கிட்ட சொல்றாராம், நீ என்னப்பா பொருளாதார சம நீதியை பத்தி எப்பவும் பேசிக்கிட்டு இருக்க, அப்ப என்ன சுவாரஸ்யம் இருக்கும் வாழ்க்கையில? எல்லா மக்களும் ஒரே மாதிரின்னா அது ஒன்றும் ரசிப்பதற்கு ஒன்றும் இல்லையே. ஏற்றம் தாழ்வு இந்த இரு நிலைகள் மக்கள் நடுவே இருப்பதனால்தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாக ரசனை மிகுந்ததாக இருக்கிறதுன்னு ஒருத்தர் சொல்றார். அப்ப அருட்தந்தை நச்சுன்னு பதில்னு சொல்லுவோம் பாருங்க, அப்படி சொல்றார் பாருங்க. எல்லாம் சரிதான்ப்பா, நீ இன்றைக்கு ஏற்றமாய் வசதியா இருந்துகிட்டு ஏற்றத்தாழ்வுங்கிறது வேணும்னு சொல்ற, கொஞ்ச நாள் நீ தான் வந்து ஏழ்மை நிலையில் இருந்து அந்த நிலையை கொஞ்சம் இனிமையாக ரசித்து பாரேன். அவர் என்ன பதில் சொல்வார்? இந்த ஒரு சினிமா வசனம் ஒன்று இருக்குல்ல, வடிவேல் காமெடியில சொல்றார், உங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம், எங்களுக்கு வந்தா அது தக்காளி சட்னியான்ட்டு. அது போல தானே இருக்கு. இவர் வசதியா இருந்துகிட்டு மக்கள் ஏழ்மை நிலையில் இருப்பதனால்தான் வாழ்க்கை இனிமையாக ரசிப்பதற்குரியதாக இருக்குன்னு சொன்னா என்ன நியாயம் அது? அதனாலதான் அருட்தந்தை அவர் வாயடைத்து போகிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறார். நீ வந்து கொஞ்சம் ஏழ்மையில இருந்து ரசிச்சு பாருப்பா, அப்புறம் சொல்லலாம்.
எனவே நிச்சயமாக இந்த பொருள் துறையில் சமநீதி மலர்வதற்கு நாம் முதலில் எண்ணத்தினாலாவது பணியாற்ற வேண்டும், அருட்தொண்டாற்ற வேண்டும். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.